வணக்கம், welcome to TamizhAnnam YouTube channel. இன்னைக்கு நம்ம பிரெட் மசாலா செய்ய போறோங்க. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பிரெட் மசாலாக்கு இப்போ ஒரு பேக்கெட் பிரெட் எடுத்திருக்காங்க. அதில் 18 பீசஸ் இருக்கும். இது வந்துட்டு ஸ்வீட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட் பிரெட்டும் இருக்கும், உங்களுக்கு வேணால் நீங்கள் வீட் பிரெட்டும் எடுத்து செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு பேக்கெட் பிரெட் ஃபுல்லாக எடுத்திருக்கிறாங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது எதுக்கு இப்படி சாஃப்டாக ஸ்லைஸ் பண்ணுறதுன்னா நல்லா கிரேவி நல்லா இருக்கும். ஒரு சின்ன குடமிளகாய், கேப்சிகம் இது நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கியது, சிறிதளவு கொத்தமல்லி இலை, 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 table spoon soya sauce, 1 table spoon garam masala, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், 2 குழிக்கரண்டி கடலெண்ணெய், 1 டீஸ்பூன் பொடியுப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. இப்போ இந்த பிரெட்டை எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி இப்போ தவா வச்சுருக்கேங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா இனி சூடான பிறகு நம்ம ப்ரெட்டு போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சூடாயிருச்சு. இந்த 4 பீஸ் போட்டிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க, சூடாகட்டும். நல்லா இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப டோஸ்ட் பண்ண வேண்டாம், காமிக்கிறேன். இன்னும் 2 நிமிஷம் அது டோஸ்ட் பண்ணால் போதும்.
போதுங்க, இந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணா போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்ப எல்லா பிரெட்டையும் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இனி இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ வடக்கல் வச்சிருக்கேங்க. வடக்கல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த பெரிய வடக்கல் எதுக்கு வச்சிருக்கேன்னா, நம்ம ஒரு பிரெட்டு போடுறோம் இல்லைங்களா, அதை தாளிக்கிறப்போ கீழெல்லாம் சிந்தாம இருக்கும். அதுக்கு தான் இந்த பெருசாக எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், காயிட்டும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை போட்டுடலாம், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது கரிஞ்சிடாம அப்படியே இது பண்ணி தொலாவி விட்டுறணுங்க. அதான் இது கரியாம இருந்தா தான் அந்த வாசனை நல்லா இருக்கும். போதுங்க, இந்த அளவுக்கான போது இனி நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா லைட் ப்ரௌன் வர மட்டும் வறுத்துக்கலாம் இந்த வெங்காயத்தை. எதுக்கு அந்த லைட் ப்ரௌனா நல்லா அந்த கிரேவி நல்லா டேஸ்ட் வருங்க. அதனால தான் இந்த ஸ்லைஸாகவும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த ஒரு பேக்கெட் பிரெட்டு, இது 4 பேர்த்துக்கு சரியா இருக்கும். லைட் ப்ரௌன் ஆனா போதும். போதுங்க. இனி இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அது கிளறிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா இதெல்லாம் ஒட்டுக்க ஒன்று சேர்த்து நல்லா இப்படி அமுத்தி விட்டுட்டிங்கன்னா நல்லா கலந்துரும் எல்லாத்துக்கூடையும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசம் போனால் போதுங்க. இனி தக்காளி சேர்த்திக்கலாம். இனி ஒரு ஒரு பொருளாக சேர்த்துறப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலே அது நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். தக்காளி போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்திக்கலாம். சீக்கிரம் வதங்கும். போதும். இனி அப்புறம் சேர்த்திக்கலாம் மீதி. நல்லா இப்படி அழுத்தி விட்டுட்டே இருந்தால் தக்காளி சீக்கிரம் வதங்கிருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இப்ப கிரேவி ஆயிருக்குது. இனி இதெல்லாம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. ஒரு 2 செகண்ட் கிளறி கொடுத்துக்கலாம். எல்லாம் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு கிளறிக்கலாம். இனி கேப்சிகம் போட்டுக்கலாங்க. இந்த கேப்சிகம் வந்து நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும் இதுக்கு. அதுக்கு தான் இந்த கேப்சிகம் போட்டிருக்கேன். இதே ரொம்ப வணக்க தேவையில்லை, இது ஒரு 2 செகண்ட் வணங்கினா போதும். இனி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த மசாலா பொடி, அதெல்லாம் ஒன்றொன்னா சேர்த்திக்கலாம். கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், அடி பிடிக்க கூடாது. இனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இதுல இனி வெண்ணெய் சேர்த்திக்க போறேன். வெண்ணெய் வந்து நல்ல டேஸ்டா இருக்குங்க இதுக்கு சேர்த்துறப்போ. நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா வெண்ணெய், அதுவும் இப்போ சேர்த்திக்கலாம். இந்த வெண்ணெய் எல்லாமே நல்லா கிளறி கொடுத்துட்டு இருக்கணும். நல்லா இந்த மாதிரி அடி பிடிக்காம கிளறிக்கலாங்க. இந்த வெண்ணெய் போட்டோன்னா அந்த கிரேவி பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க, எவ்வளோ நல்லா நல்லா வாசனையும் நல்லா இருக்குதுங்க.
நம்ம அந்த வாசனைக்கு அந்த பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்காட்டி இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, காரம் இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு இனி கொஞ்சம் வேணும்னா அந்த காரம் எல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி கொஞ்சம் நல்லா கிளறி அந்த பச்சை வாசம் போகிற மட்டும் கிளறி கொடுத்துடணுங்க. ஆயிடுச்சு பாருங்க கிரேவி. நீ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், நீ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த அளவு எல்லாமே இந்த கரம் மசாலா, மிளகாத்தூள் இது எல்லாமே இப்போ டேஸ்ட் பண்ணால் காரம் சரியா இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மீதி இந்த பொடியுப்பு போட்டுறேன், போதுங்க. இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இனி இதில் நம்ம சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். பக்குவத்தில் வந்ததுக்கப்புறம் நீ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த டொமேட்டோ சாஸ், அதை ஆட் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம், மிக்ஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப நேரம் அது கிளறி கொடுத்துருக்க வேண்டாம். போதுங்க. இனி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த கொத்தமல்லி தழை, அதையும் போட்டுக்கலாம். போட்டாச்சுங்க கொத்தமல்லி இலை. சும்மா இதை ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா இந்த பிரெட்டு டோஸ்ட் பண்ணி அதை எடுத்து போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி கொடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கலாங்க. ஒட்டுக்கு அப்படியே போட வேண்டாம். முதல்ல பாதி போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரெட்டை போட்டுட்டு ரொம்ப நம்ம இந்த சாதம் கிளறுவ இல்லைங்களா அந்த மாதிரி கிளறக்கூடாது. இது இப்படி போட்டு நல்லா இந்த மாதிரி சாஃப்டா அப்படியே மெல்ல இப்படி எடுத்து விடணும். அப்பதான் அது எல்லா பக்கமும் நல்லா கலங்கும். அந்த மசாலா எல்லாத்துலேயும் எல்லா பீசஸ்லையும் பிடிக்கும். இனி மீதி இருக்கிறதுல போட்டுடலாம்.
போட்டாச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி அமர்த்தி அமர்த்தி நல்லா அந்த இது கிளறாம இப்படி சாப்பிட்டு இப்படி எடுத்து உதிரி உதிரியா இப்படி போட்டோம்னா அந்த மசாலா எல்லா இதுலேயும் பிடிச்சிக்கும். நல்லா அடியில எல்லாம் மசாலா இருக்கு பாருங்க. நல்லா இப்படி கிளறி கொடுத்தணும். இது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நம்ம அந்த கேப்சிகம் இது அந்த மசாலா பொடி இதெல்லாம் போட்டு நல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டா இருக்கும். நம்ம பிரெட் சாண்ட்விச் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றோம். இது ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இது டேஸ்ட்டு. இதுக்கு சைட் டிஷ்ஷா தயிர் சட்னி, தயிர் பச்சடி, இல்லைன்னா நம்ம தேங்காய் சட்னி இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டா இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, எல்லா பக்கம் மசாலா எல்லாம் பிடிச்சிருச்சு பாருங்க. இது செய்யும் போது சிம்லேயே வச்சுக்கணும். பிரெட்டு போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நல்லா அந்த மசாலா எல்லா பிரெட்லையும் எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, நம்ம மசாலா பிரெட் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பிரெட் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது கூட இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப இனி ஹெல்த்தியாக இருக்கும். Thank you for வாட்சிங் TamizhAnnam YouTube channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.